நல்லா பாருங்க.
ஏய், ஸ்பானர் கொண்டு வா.
கொண்டு வரேன். இந்தா
இப்படி ஒரு ஸ்பானரா? என்ன மேடின்?
மேட் இன் டிஜாங்கோ.
சீ, ஸ்பானர் கேட்டா ஏதோ கொடுத்தீங்க.
ஓ, ஸ்பானரா? இந்தா.
முண்டமே, ஸ்பானர் குடுறா.
எதுக்கு பம்பு? இந்தா, உனக்கு தேவையானதை எடுத்துக்க.
வச்சா
ஏங்க நீங்க வட்டிக்கிற தானே வச்சிருக்கீங்க?
முதல்ல கை எடுத்துட்டு பேசையா. ஆமா, உன் பேர் என்ன?
ஜாக்கி.
காருக்கு மட்டும் ஜாக்கி வை, ஆளுக்கு வைக்காத. ஆமா, இதெல்லாம் நீ ஏன் கேட்கிற?
ம், நானும் ஒரு மெக்கிலி ஷாப் வைக்கலாம் தான்.
என்ன ஷாப்பு?
மெக்கிலி ஷாப்பு.
முதல்ல மெடிக்கல் ஷாப்புன்னு சொல்ல கத்துக்க, அப்புறம் நமக்குள்ள பணம் வர செலவெல்லாம் பண்ணலாம்.
ஏய், உள்ள போய் செல் போடு.
ஏங்க செல்ஃப் எங்க வச்சிருக்கீங்க?
வீட்டுல வச்சிருக்கிறேன்.
காரை கொண்டு வந்திருக்கீங்க, கையோட எடுத்துட்டு வர வேண்டாமா?
செல்பா
ஏண்டா செல்ஃப்னா என்ன? அதுவா?
அதேதான். சுத்த கோமாளியா இருப்பான் போலுக்கு. இவன் எல்லாம் வச்சுட்டு எப்படி சார் வேலை வாங்குறீங்க?
அது ஏன் கேக்குறீங்க, தலைவலி.
மிஸ்டர் குல்பாஷா, நம்ம வாத்தியார் பட்டணத்துல படிச்சவரு. என்ன மாதிரி பத்து கோமாளிங்க வந்தாலும் ஏமாளி ஆக மாட்டார், சமாளிப்பார்.
சரி சரி, வண்டி ட்ரையல் பார்க்கணும், சாவி கொடுங்க.
அப்படியா? இவ்வளவு சீக்கிரம் வண்டியை ரிப்பேர் பண்ணிட்டீங்களே, சூப்பர் ஹிட்.
சீக்கிரமா நடுங்கடி. ஏய் காமாட்சி, மீனாட்சி, அது ஒரு கார் வருது, வாங்கடி போய் கொலவை போடலாம். ஐயா போடுங்கடி கொலவைய.
ஏந்திரா ஏந்திரா. ஏய், ஏன் இப்படி நாத்து முடிய குறுக்க போட்டுட்டு லோலோ லோலோன்னு கத்துறீங்க?
இது எங்க கிராமத்து பழக்கம். எங்க கிராமத்துக்குள்ள யாராவது புதுசா வந்தா நாத்து முடிய குறுக்க போட்டுட்டு கொலவை போடுவோம். அஞ்சு ரூபாய் கொடுத்தாதான் வழியே விடுவோம்.
அதுக்கு பட்டணத்துல இருந்து எவனா குடிமை வச்சவன் வருவான், அவங்கிட்ட போய் சொல்லுங்க. நாங்க ரெண்டு பேரும் இந்த கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க.
அப்படிங்களா? நீங்க ஓட்டிட்டு வந்தீங்களே காரு, அது கூட இங்கதான் பிறந்து வளர்ந்துச்சுங்களா?
என்ன
Shut up.
I say you shut up mister. நானும் படிச்ச பொண்ணுதான்.
ஆனா உன் பழக்க வழக்கம் சுத்த கர்நாடக மாதிரி இருக்க.
மகாத்மா காந்தியை கூட சில பைத்தியக்காரங்க சுத்த கர்நாடகம்னு தான் சொல்லிட்டு போனாங்க. அதுக்காக அவர் ஒன்னும் கவலைப்படல. இந்த நாட்டோட உயிர் நாடியே கிராமத்துலதான் இருக்குன்னு அடிச்சு சொல்லிட்டு போனாரு.
அதுக்காக காந்தி பேரை சொல்லி இப்படி வழிபற நடத்துறதா?
இதுக்கு பேரு வழிப்பறி இல்ல. இந்த கிராமத்துக்கு புதுசா வர்றவங்களுக்கு நாங்க குடுக்கிற வரவேற்பு. அதுக்கு அவங்க குடுக்கிற காசுக்கு பேரு அன்பளிப்பு.
உங்க வரவேற்பும் அன்பளிப்பும் வேண்டான்னு முன்னால போனா,
ஐயோ அம்மா தானே பாவம், ஐயோ அப்பா தானே பாவம்,
பின்னால போனா
குதிக்கா?
பாட்டி தானே பாவையா?
எனக்கு தான் பாட்டி சித்து விட்டாங்களே.
இப்ப என்னடா பண்றது? வகைய மாட்டிட்டோமே.
பம்பு தான் அஞ்சு ரூபா தான் கொடுத்துட்டு படக்குன்னு வந்துடும்.
யோ பணம் இல்லைன்னா மரியாதை தோப்புக்கரணத்தை போட்டு போங்கயா.
நாங்க தோப்புக்கரணம் போடணுமா?
பின்ன உங்க அப்பனா போடுவான்.
டேய் என்னடா இது?
சீக்கிரமா போட்டுறா, அந்த சேட்டு வந்து பார்த்தா நம்ம மானம் போயிடும்.
மக்மல் ரூப்பு தரா மஸ்தான், ரூப்பு தரா மஸ்தான். நல்ல கனவை கெடுத்துட்டேன்.
கனவுக்கு எங்க இருந்தா கிடைச்சதா?
ஓகே சார், இந்தாங்க வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. இதை நம்பி நீங்க எங்க வேணா போலாம்.
நம்பி எங்க வேணா போலாமா?
போலாம் போலாம்.
வந்த இடத்துல சில்லறை எல்லாம் செலவாயி போச்சு. உங்களுக்காக செக் எழுதி ரெடியா வச்சிருக்கேன். இதாங்க அஞ்சு ரூபாய்.
அஞ்சு ரூபாய்க்கு செக்கா? சார், இதை மாத்துறதுக்காக நாங்க பட்டணத்துக்கு போனோம், அதுக்கு பத்து ரூபாய் செலவாகுங்க. இந்த செக்கை நீங்களே வச்சுக்கோங்க.
அப்ப கூலி?
அவரை கேள்றா.
ஏங்க கூலி?
வந்ததுல இருந்து இது மேல உன் கண்ணு இருக்குல்ல, உனக்கே கொடுத்துடுறேன். பதிமூன்றரை கேரட்.
இந்தாங்க கஷாயம், இதை சாப்பிட்டா உடம்பு வலியும் காய்ச்சலும் குணமாகும்.
அம்மா அம்மா,
குழந்தை வந்துட்டானே. வாடா.
முதலாளி, உங்களுக்கு இவ்வளவு சொத்து பத்தி இருந்தோம் என்னங்க பிரயோஜனம்?
ஏன் எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதி வைக்க சொல்றியா?
ஏய் சுமர்ரா, முதலாளி அம்மா இல்லாத வீடு தெய்வம் இல்லாத கோயில் மாதிரி தானுங்களே இருக்குது.
என்னடா செய்யறது, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
அப்படி சொல்லாதீங்க முதலாளி. மூணு ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஆயிரம் ரதியை கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல நிறுத்துறேன்.
இந்த வேலை கூட உனக்கு தெரியுமா?
ம்,
ஏய், ஆயிரம் ரதியும் ரம்பையும் கிடைப்பாங்க, ஆனா என் பெஞ்சாதி கீழாகுமா? அப்படியே கிடைச்சாலும் வயசுக்கு வந்த பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு இதெல்லாம் பத்தி பேசுறது மகா பாவம்.
அப்ப முதல்ல ஒண்ணு செய்வோம் முதலாளி.
என்ன?
பொன்னி அம்மாவுக்கு.
பொன்னி அம்மாவுக்கு என்ன?
ஒண்ணும் இல்லை சின்னம்மா, முதலாளி எங்க போயிருக்கீங்கன்னு கேட்டாங்க, தண்ணிக்கு போயிருக்கிறதா சொன்னேன், அவ்வளவுதாங்க.
சமாளிக்கிறான்.
அப்படியா? என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அனாவசியமா என் விஷயத்துல தலையிட்ட அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும், ஜாக்கிரதை.
ஏமா தண்ணி எடுக்க நீ ஏமா போகணும்?
போனா என்னப்பா, எப்போ சுறுசுறுப்பா உழைச்சா அதான் உடம்புக்கு தெம்பு, அழகு, ஆரோக்கியம். இவனை மாதிரி சோம்பேறியா இருக்கிறது வீட்டுக்கும் நல்லதில்ல, நாட்டுக்கும் நல்லதில்ல.
அம்மாடி, உன்னோட பேசி என்னால ஜெயிக்க முடியாது. உன் அபிப்பிராயம் எப்படியோ அப்படியே செய்யலாம்.
கும்பிடுறேங்க.
ஆ, வா கார்மேகம், என்ன விசேஷம்?
மஞ்சு வரட்டு மாடு வயல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. அதை கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல கட்டிருக்கிறேங்க.
திருட்டு மாட்டை கொண்டு போய் கொண்டு தொழுவத்துல கட்டணும், இல்லைன்னா ஊர் சவுக்கையில கட்டி வச்சு அபராதம் வசூலிக்கணும்.
அதுதானுங்களே முடியாது.
ஏன்பா?
அது நம்ம வீட்டு காளைங்க, நம்ம வயல்ல தான் மேய்ஞ்சுது.
ஏன்பா அது பாயிர மாடாச்சே, அதை எப்படி பிடிச்ச?
திருட வர்றவங்க கூட கையில கத்தியோட தாங்க வர்றான். அதுக்காக அவனை பிடிக்காம இருக்க முடியுங்களா?
என்னப்பா கையில ரத்தமா இருக்கு?
அது மாடு பிடிக்கிறப்ப கொம்பு குத்திருச்சீங்க.
டேய் மல்லாக்கோட்டை, ஓடி போய் பாப்பாட்ட கேட்டு அந்த மருந்து டப்பா வாங்கிட்டு வா.
ஆ ஆ சரிங்க.
ஏப்பா இது முன்னாடியே சொல்லிருக்க கூடாது?
எப்படிங்க சொல்ல முடியும்? கார்மேகத்துக்கு வயசாயிருச்சு, திருட்டு மாட்டை பிடிக்கிறதுக்கு கூட உடம்புல வலு இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டா காவல் கம்பு கைமாறிடுமோன்னு பயந்துருப்பாரு.
நடையா நடை அழகி நாதாங்கி காதழகி கோயில் சிலை அழகி கொல்லுதடி உன்னாசை. ஆ நடைய நடை அழகி நாதாங்கி காதழகி கோயில் சிலை அழகி கொல்லுதடி உன்னாசை. சப்பரம் போல தொப்ப கணபதி இங்கே வந்திருக்க பாருங்கடி. ஆ சப்பரம் போல தொப்ப கணபதி இங்கே வந்திருக்க பாருங்கடி.
யோ, ஆர்ன கீழே போட்டு ஏன் லோலோ லோலோ கத்துற?
இத பாரு, யாராவது எதிர்க்க வந்தா கையில இருக்க பொருளை தூக்கி முன்னாடி போட்டுட்டு கொலை விடுவோம். அஞ்சு ரூபாய் பணம் கொடுத்தாதான் வழிய விடுவோம். அப்புறம் ஐயோ அம்மாவை தாண்டின பாவம்,
தாண்டினா பின்னாடி போனா
ஐயோ அப்பாவை தாண்டின பாவம்.
ஏன் ஐயோன்னு கத்துற? ஆமா, இது எந்த ஒரு பழக்கம்?
<laughs> அது மெட்ராஸ் பழக்கம், பட்டணத்து பழக்கம். சரி சரி, எடு, அஞ்சு ரூபாய்.
ஆடு மேய்க்க வந்த இடத்துல பணத்துக்கு எங்க போறது?
அதுக்கு நான் என்ன பண்றது? எனக்கு தேவை பணம். எல்லாம் பத்து தோப்புன்னு போடு. கடனு கொடுத்த இடத்துல தானே வசூல் பண்ண முடியும்.
நீ எனக்கு கடன் கொடுத்தியா?
ஆமா, நான் தான் உனக்கு கடன் கொடுத்தேன்.
எங்கயா கொடுத்த? எப்பயா கொடுத்த? எவ்வளவுயா கொடுத்த?
ஆமா கொடுத்தேன். அன்னைக்கு கார் ஓட்டிட்டு வரும்போது பத்து தோப்புக்காரனை கேட்ட கொடுத்தேன். இப்போ நான் அதை வசூல் பண்ணிட்டு போலாம் தான் வந்திருக்கேன்.
யோ, நீ படா ஆளையா?
ம், கை கை. சரி சரி, அனாவசியமா பேச்சுனாத்துக்கு பணத்தை எடு. எல்லாம் பத்து தோப்புக்காரனை போடு.
போடலன்னா
போடலனாவா அப்படியே குண்டு கட்டா கட்டிக்கிட்டு போய்
போய்
ஐயா மட வாய்க்கால்ல போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி உன்னை தெப்பாம நனைய வச்சுட்டு தான் போவேன்.
அமுக்கி ரொம்ப நல்லதா போச்சு, நானும் குளிச்ச மாதிரி இருக்கும். ஆமா, இப்படி பொம்பளைங்களை குளிப்பாட்டுற வேலை எத்தனை நாளா நடக்குது?
இது வரைக்கும் நடக்கல, இன்னைக்குதான் ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன்.
யோ, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைய தொட்டா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
அவளை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
சரி சரி சரி. ஆமா, வசூலுக்கு வந்தவன வெறுங்கையா அனுப்புறியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
இந்தாயா, இத வச்சுக்க. நாளைக்கு அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இத வாங்கிட்டு போறேன்.
நாளைக்கு அஞ்சு ரூபாய் கொடுத்தா இந்த மோதிரத்தை மட்டும் தருவேன். இதோட வந்த உன் மனச என்னைக்குமே தரமாட்டேன்.
டேய், என்னடா ஏதோ பறி கொடுத்த மாதிரி நிக்கிற?
அதுல பொண்ணு இல்ல, பொன்னி பொன்னி.
பண்ணையாமா பொண்ணு அவதான் போயிட்டாளே.
சே, அது இல்லடா, அவளுக்கு என் மேல அதுடா.
எது அதுவா? டேய், அவள்லாம் ஒரு மாதிரி, அவளை நம்பி போன எங்கேயாவது கொண்டு இறக்கி விட்டுருவான்.
சே சும்மாறா. இந்த பார், மோதிரம் கொடுத்துட்டு போயிருக்கா.
இது ஏன் மோதிரமாச்சே?
ஒன்பது ரூபாய் குடு குடு, நல்லா இருக்கு.
தம்பே.
கூப்பிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா. டேய் ஜாக்கி, என்னடா கண்ணுலயே மேயிற?
குழந்தைன்னு சொன்னீங்களே, அதான் தேடுறேன்.
வளர்ந்துட்டா கூட இவன் எனக்கு குழந்தை தானடா.
இதுவா குழந்தை?
அம்மா, நேத்துக்கு உங்ககிட்ட ஒரு மோதிரம் கொடுத்தனே, அத போய் கொண்டு வா.
ம், அத நீங்க எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னு இல்லப்பா நினைச்சேன்.
ஐயா, அது ஜாக்கியோட மோதிரம்மா. போ, போய் கொண்டு வா.
சரிப்பா.
ஏங்க மோதிரத்தை வயல்ல விதைச்சிருக்கீங்களா?
ஜாக்கி என்ன உளர்ற?
பொன்னி வரப்பு மேல போயிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
பொன்னி
வரப்பு மேல போயிட்டு இருக்கு.
அப்போ உனக்கு மோதிரம் வேணும், அதுக்கு
அஞ்சு ரூபா பணம் கேப்பேன்னு தெரிஞ்சுதா அதையும் கையோட கொண்டு வந்திருக்கேன். இந்தாயா
கிட்டவா.
இந்தாயா.
இந்த நோட்ல இருக்க ஓட்டையில உலகமே தெரியுது. இதை கொடுத்து ஏமாத்த பாக்குறியா? வேற நோட்டு கொடு.
என்கிட்ட வேற நோட்டு இல்லையா?
இல்லன்னா வீட்டுல போய் எடுத்துட்டு வா.
மோதிரம் இல்லாம வீட்டுக்கு போனா அப்பா முதுகு தலை உரிச்சிருவாரியா?
அப்போ கிட்டவா.
எதுக்குயா?
எதுக்கா? முது தேய்க்கிறதுக்கு.
ஆசை தோசை அப்பள வடை.
மோதிரம் வேண்டாமா?
வேலையா?
ம் தேய் தேய் தேய்.
அங்க எங்க சுத்தி கடைசியில ஆத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டீங்களே. எங்க அப்பாவுக்கு நான் ஒரே பையன்.
ஒண்ணு ரெண்டு மூணு யோ
ம் ஒண்ணு.
பொன்னி
பாத்தீங்களா தண்ணியில விளையாடுறாங்க.
என்ன மாதிரி மோரத்தை எடுத்துட்டு வரேன்னு சொல்லி ஆத்துல நின்னு தோப்பரணம் போட்டுட்டு இருக்க?
அப்பா இவரு இவரு
ஆ, இவரு இவரை தெரியாதா? கார்மேகத்து மவன் மோதிரம் எங்க?
அது
அதாங்க உங்க பொண்ணு ஆத்துல மோதிரத்தை விட்டுடுச்சு. நான் ஒரு மந்திரம் சொல்றேன், கங்காதேவி வேண்டிக்கோ, பத்து தோப்புகரணம் போடு, மோதிரம் கிடைச்சிருன்னு. கிடைச்சிருச்சு.
பரவாயில்லையே, பையன் பட்டணத்துல போய் படிச்சுட்டு மந்திரம் போட கத்துட்டு வந்திருக்கானே. ஏ ஏ ஏ போன வாரம் என் பர்சு இங்கதான் காணாம போச்சு. மந்திரம் போட்டு எடுத்து கொடு.
அது அது வந்து அது வந்து வந்து
அது காணா போன உடனே மந்திரம் போட்டா தான் கிடைக்கும்.
பர்சு ஒரு வாரம் ஆனா
ஆ, கங்காதேவி முழுகிடுவான். ஏங்க இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா நமக்கே ஒரு மாதிரியா இல்ல? எனக்கு
உன் மந்திரம் பலிக்குதோ இல்லையோ நீ பொழைச்சுக்குவே. என்ன மாதிரி என்ன கண்ணில நின்னுட்டு சீக்கிரம் மோதிரத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வாமா.
எல்லா மரமும் சரியா இருக்குது.
எங்க எல்லாம் சரியா இருக்கு? ஏப்பா இன்னும் கொஞ்சம் வைக்கல் போட்டு கொஞ்சம் மெத்து மெத்துன்னு வைக்கப்படாதே.
ஆமா, வைக்கல போட்டு மேல ஜமகாலத்தை விரிப்பாங்க. நீங்க என்னங்க வில்லு வண்டியா இது? இது காருங்க.
ஏப்பா சீரா போற வண்டியை போட்டு இப்படி நோண்டுற நீங்க?
நோன்றானா? எல்லாம் நோண்டி ஆகணுங்க, அப்ப சரியா போகும் வண்டி. இது கீரைங்க.
நான் அரைக்கீரை கேள்விப்பட்டிருக்கேன், முளைக்கீரை கேள்விப்பட்டிருக்கேன், கார் கீரையாடா?
காய்கறி பார்த்தது இல்ல?
ஆஹா,
இதோ நீளமா இருக்கு பாருங்க, அதுதாங்க கீரை.
ஆ
ஆமா, ஐயோ வேற தெரியாம தொட்டீங்கன்னா பல்லு உடைஞ்சிடும்.
இதான்.
கீரையில சக்கரை பல்லு இருக்கு, அது உடையன்னு சொல்ல வந்தேன்.
ஏ குப்பா, ஏன்டா நிக்கிற? ஓட்ட ஏற. வில்லு வண்டியை விட வசதியா தான் இருக்கு. காத்து சும்மா சிலு சிலு சிலுன்னு வீசுதப்பா. ஆரோக்கியம், ஏப்பா வண்டியை நிறுத்திட்ட?
நட்டு கேண்டு போச்சுங்க.
உனக்கா?
வண்டியில நட்டு கேண்டு போய் வயக்காட்டுல போய் விழுந்துடுச்சு.
ஆஹா, ஆ குளிக்கிறதுக்கா?
ஏங்க பம்பு செட் இருக்கு, நட்டை கட்டி வண்டியில போட்டு வீட்டுக்கு போலாங்க.
யார் அவன் விவரம் தெரியாத குறுமுட்டை? கட்ட வண்டியில இருந்து நெட்டை கட்டி போட்டு போனா போச்சு.
நான் குருமுட்டை கட்ட வண்டியில ஏதுங்க நட்டு? இறங்குங்க. அட என்னங்க சிவராணி குதிக்கிறீங்க? கதை திறங்க, இறங்குங்க இறங்குங்க. அட என்னங்க பெரிய அலலா போச்சு உங்க கூட. உங்களுக்கு கார் லாய்க்கு இல்ல, கட்ட வண்டி தான் லாய்க்கு. இறங்குங்க.
என்னப்பா நீ வேற.
நல்ல சாணி முதி.
ஆ சரிதான். ஆ ஆரோக்கியம், கார் வெயில்ல காயுத, கோணி போட்டு போத்துவோமா?
சாமி நீங்க நட்டை கொண்டாங்க, நான் கோணைய போத்துறேன்.
ஆ
புண்ணாக்கு.
இத பாரு, இன்னைக்கு என் பிறந்த நாள், ஒண்ணு கொடுக்காம உன்னை விட மாட்டேன்.
ஐயா, ஆசை தோசை அப்பள வடை.
இத பாரு, நிஜமாவே சொல்றேன், இன்னைக்கு எனக்கு ஒண்ணு கொடுக்கலனா நீ வீட்டுக்கு போக முடியாது.
என்ன வீட்டுக்கு
போக முடியாது. ஏய் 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 ஏய்.
போக முடியாதா?
என்னங்க அது இவ்வளவு பெரிய நிலத்தை வச்சுக்கிட்டு கஞ்சத்தனமா தம்மா துண்டு வரப்பு வச்சிருக்கீங்களே, நல்லா இருக்காது. நான் எப்படி நடக்கிறது?
உன்ன மாதிரி உருவம் நடந்து வரும்னு தெரியாதப்பா, அதனாலதான் சின்ன வரப்பா வச்சுட்டானுவ. பாத்து வா.
ஐயோ விடுங்க அப்பா.
ஆமா பாத்து நல்லா டான்ஸ் ஆடுறீங்க நீங்க.
ஐயோ அப்பா வந்துட்டாரு, இப்ப என்னங்க பண்றது?
என்ன பண்றது? ஆ, வேற வழியே இல்ல, அந்த வண்டிக்குள்ள ஏறு. சீக்கிரம் கிட்ட வா, கிட்ட வா.
பரவாயில்லைங்க, செருப்பு நனையாம வந்துட்டீங்க.
கால் நனைஞ்சாலும் செருப்பு நனையப்படாது.
அப்ப தலையில வச்சுக்கலாமே.
நீ முதல்லயே கேட்கலையே குறுமுட்டை நாடாடா.
ஏங்க இந்த நட்டை கேட்டு வந்துட்டோமே, தண்ணி மிஷின் ஓட வேணாம்.
அது ஓடுது உக்காருது, முதல்ல காரை ஓட்டப்பா.
ஏங்க அப்படி அலையறீங்க?
அட கதவு திறக்க மாட்டேங்குதப்பா.
இப்படி வாங்க, அப்படி சுத்தி வாங்க, அப்படிதான் வாங்க, உட்காருங்க. ஒண்ணு பண்ணுங்களேன், அப்படி வந்து இப்படியா இருங்க.
அதுவும்
உட்காருங்க.
ஆரோக்கியம் ஆரோக்கியம்.
ஐயா,
இது மாதிரி காரை வாங்கி காசை பாழாக்குறதை விட ஒரு எருமையை வாங்கி உன்னோட சேர்த்து கட்டி ஒரு ஏக்கரை உழுவலாமே.
ஐயா, அது ரொம்ப செலவாகும்.
காரை விடு. டேய் ஆரோக்கியம், வண்டி நிறுத்து. அங்க நிறுத்துனா இங்க கொண்டு வந்து நிறுத்துறியடா.
ஐயா, இந்த வண்டி அப்படிதாங்க. பெருமாள் நிப்பாட்டணும்னா பிடாரி கொல்ல சொல்லிடணும், தெரியுதா? இது மாட்டு வண்டியில நிப்பாட்டுறதுக்கு எல்லாம் மெக்கானிக்கல்.
ஏப்பாயே, நாலு ரோடுக்கு பூ கொண்டு போறியா?
ஆமாங்க.
காரு புதுசா வாங்கியிருக்கேன்.
உட்காந்துக்கிறியா?
ஏய், போற வழியில புள்ளையாருக்கு பூ போட்டுட்டு தேங்காய் உடைச்சிட்டு போலான்னு அபிப்பிராயம். ஒரு ரெண்டு ரூபாய்க்கு பூ தரியா?
ஐயாவுக்கு இல்லாத பூவுங்களா? இந்தாங்க.
இரு இரு, ரெண்டு ரூபா இந்தா.
விடிஞ்சிடும்.
பிள்ளையாரப்பன் கிருபையால சீக்கிரமா கல்யாணம் முடிஞ்சு ஐயாவுக்கு
எனக்கு எதுக்கு
ஒரு பேர புள்ள பிறந்து அதை இந்த கார்ல வச்சு ஊர்வலமா வரதை என் கண்ணால பாக்கணுங்க.
அப்ப ஒரு பட்டு படம் வாங்கி தரேன் போ.
வரேங்க.
வண்டி ஓட்டான்.
ஐயா நல்லா கட்டுங்க.
ஐயோ
ஆரோக்கியம் என்ன ஐயோன்னு சத்தம் கேக்குது?
இது ஐயோ சாமிட்டு வண்டிங்க, அப்படிதான் கேக்கும்.
அப்படியா? பாத்து விடு. ஆரோக்கியம் நீ பூ எடுத்துட்டு வா.
ஐயா, ம், சின்ன வண்டி. இது எப்படி என்கிட்ட வந்துச்சு? நான் தானே எடுத்தேன். நான் ஒரு மடைய.
ஆரோக்கியம் நடந்து வா, உருண்டு வராதடா.
காட்டுங்க புள்ளையாருக்கு மரியாதையா? போடுங்க, உள்ள போடுங்க. தேங்காய் எடுங்க.
ஐ சோமண்ண பொன்னி ரெண்டு பேரும் காக்குள்ள என்ன பண்ணீங்க?
குடும்பத்தை பார்த்தா தெரியல என்ன பண்றேன்னு. சரி சரி, இந்தா ஐம்பது பைசா. வெளியில யார்கிட்ட சொல்லாத என்ன?
போய் முட்டை வாங்கி சாப்பிடு.
ஏய், என்னமோ பட்டி காட்டா முட்டாய் கடையை முறைச்சு பார்த்த மாதிரி பாக்குறியா? இதுக்கு மேல காரை பார்த்தது இல்லையா?
நான் பாத்துட்டேன், நீங்க தான் பாக்கல.
ஏய், நான் பார்க்காம நான் காசை கொடுத்து காரை வாங்கியிருக்கிறேன். வாய முடுற காக்கா கொத்த போது அறிவு கட்ட பையன். எல்லாம் ஆரோக்கியம்.
ஐயா, தமிழ் வாத்தியார் மகன்.
யாரா அந்த பையன்? அதான் அப்படி பேசுறான். காரை விடு.
எஜமா, காரு காரு.
சீ, அறிவு கட்ட பையன், சாணி தட்டுற மாதிரி தட்டுறிய, மெதுவா தடவுடா.
Car car.
எங்கடா பொன்னி?
அது வந்துங்க.
சீ, சொல்லிட்டு தின்னு.
நீங்க சந்தைக்கு போனீங்களா? அப்ப போச்சுங்க, இன்னும் வரவே இல்லை.
அப்ப போன புள்ள இன்னும் வரலையா?
எஜமா, பொன்னிய தேடுறீங்களா? வாங்க, நான் காமிக்கிறேன்.
எங்க கூப்பிடுறான் இவன்?
இங்க பாத்தீங்களா எஜமா?
இப்பதாங்க புரியுது. ஐயோ சாமி, ஆமா சாமி, இவங்க தான்.
ஏய், இறங்கு. ஏங்க இவ்வளவு ஆஸ்தி பாஸ்திய சிங்கப்பூர்ல விட்டுட்டு எதுக்குங்க இந்தியாவுக்கு வந்தீங்க?
அயல் நாட்டுல ஆயிரம் சொத்து சுகம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? சொந்த நாட்டுல சொந்த கால்ல நிக்கணும், உழைக்கணும், உயரணும்னு நினைச்சேன். வேல் வந்துட்டேன்.
ஆமா மலையாளி ஐயா, குடிக்கிறது கூட அந்த தண்ணி தாங்க.
அதான் மாப்பிள்ளை நல்ல நிறமா இருக்காரு.
வாய மூடுறான். தெருக்கோட்டி மண் எடுத்து வாயில போட்டுற போறேன், திருஷ்டி விட போகுது. ஏங்க மெட்ராஸ்ல பெரிய பிசினஸ் சொன்னீங்களே, உத்தேசமா ஒரு நாளைக்கு எவ்வளவு பொருளும்?
எஸ், ஒரு ஐம்பது அறுபது.
ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாங்களா?
வாய மூடுறான். ஐம்பது ரூபாய் இல்லடா, ஐம்பது நாயிரம்.
ஐம்பது லட்சம்.
ஐம்பது லட்சம், ஐம்பது லட்சம்.
பணம் லட்சம் ஒண்ணு ஏன்டா உனக்கு இப்படி? இந்தடா இப்படி.
ஏங்க லட்சத்தையே இவரு இவ்வளவு அலட்சியமா நினைக்கிறாரு, நம்மள என்னங்க நினைப்பாரு?
தூசியா நினைப்பாரு. டேய் மல்லா கொட்டை, பெரிய இடத்து பிள்ளைங்க எல்லாம் எப்பொழுதும் அப்படித்தான்டா, பெருசா நினைப்பாங்கோ, பெருசு பெருசா கேட்பாங்க.
எஜமா இப்படி வாங்கல, எஜமா இப்படி வாங்கல, இப்படி வாங்கல.
நேரம் தெரியாத நேரத்துல ஏன்டா பாண்டி விளையாட கூப்பிட்டு எல்லாம் கழுதே?
எஜமா நாம இவங்களை விடப்படாதுங்க. கோழி குஞ்சு பராந்த அவு
எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ வா. அகிலாண்டா அகிலாண்டா, பொன்னி அழைச்சிட்டு வா. என் மவ பொன்னி. இவரு ராஜன், பெரிய தொழிலதிபர், சிங்கப்பூர்ல பாதி,
இவருக்கு தான்
மெட்ராஸ்ல பெரிய
பிசினஸ்.
உன்னை பொன் பார்க்க வந்திருக்காருப்பா.
ஹலோ,
வணக்கம்.
எப்படி இருக்கு?
Looks like an angel.
புரியலையா? அது அவங்க அம்மா அஞ்சல மாதிரி நம்ம பொன்னி இருக்குன்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க.
நான் நினைச்சேங்க.
அவ்வளவு தங்கமா இல்ல கில்ட்டு நகையா? அவ்வளவு சொக்க தங்கங்க. ஓ, பண்ணையாரு கால விட போது சண்டைக்கு வந்துடுவாரு. தங்கத்தை சேர்த்து வைக்கிறது இந்த ஊர் பழக்கம். ஓ
சங்கிலி, ராஜன் என்ன சொல்றாரு?
வர முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்றாருங்க முதலாளி.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஏங்க அந்த சீர்வரிசை எல்லாம் என்ன ஏதுன்னு இப்ப பேசி முடிவு பண்ணிடுவோமா?
சீர்வரிசையா? அதெல்லாம் நான் சில்லியா நினைக்கிறேங்க.
முதலாளி, நான் சொல்ற நாடகக்காரர் இவர் தானுங்க.
ஐயா, நம்ம ஊரு பூமாரியம்மன் பூத்திருவிழா வருதுன்னு நம்ம சங்கிலி சொன்னாருங்க.
ஆமாமா, அந்த சமயம் நாலு ஊரு ஜனங்களும் இந்த ஊருக்கு வருவாங்க. அவங்க எல்லாம் பாக்குற மாதிரி ஒரு நல்ல கூத்தா போடணும். உங்ககிட்ட என்னென்ன கூத்து இருக்கு?
என்கிட்ட நிறைய இருக்குதுங்க. ஆனா இப்ப புதுமையான கூத்து ஒண்ணு செட் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஏகப்பட்ட கிராக்கிங்க.
<laughs> அப்படி என்ன புதுமையான கூத்து?
ஒரு பதினெட்டு வயசு பொண்ணுங்க பிறந்த மேனியோட வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவா.
யார?
சந்திரனை.
இது வரைக்கும் இது மாதிரி ஒரு புதுமையான நாடகத்தை பத்தி நான் கேள்விப்பட்டதும் இல்ல, பார்த்ததும் இல்ல. அப்ப இந்த வருஷம் திருவிழாவுக்கு
புலிப்பாட்ட நாடகத்தை போட்டுட வேண்டியது. அப்பா அப்பா.
அப்பா
என்னம்மா?
என்னப்பா இது?
என்ன
ஏதோ அசிங்கம் பிடிச்ச நாடகத்தை போடுறேங்கிறீங்க. ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க புள்ளைங்க பாக்குற மாதிரி ஒரு நல்ல நாடகத்தை போடக்கூடாதா?
ஐயா?
என்ன?
அதுக்கு கூட என்கிட்ட கண்ணகி நாடகம் இருக்குதுங்க. பக்கத்துலயே ஒரு கொட்டா போட்டுட்டா பொம்பளைங்க பிள்ளைங்க கண்ணகி நாடகம் பார்க்கலாம், மத்தவங்க தாராச சாங்கம் பார்க்கலாங்க.
பின்ன என்ன, ரெண்டையுமே போட்டுருவோம்.
ம்.
அப்புறம் இன்னொன்னுங்க.
என்ன?
நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு தான் நாங்க நாடகமே போடுவோம்.
இவங்க இருட்டுல நாடகம் போடுறவங்க போல இருக்குது.
அப்படி இல்ல, இருட்டுல வெளிச்சத்தை போட்டாதானே நடிக்கிறவங்க பளிச்சுன்னு எடுப்பா தெரிவாங்க.
ஆமா ஆமா, அப்பதான் குளிக்கிறது பழிச்சிடு.
சரி, நீங்க அன்னைக்கே நாடகத்தை போடுங்க. நாடகத்துக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
ரெண்டு நாடகத்துக்கும் சேர்த்து நாலாயிரம் ரூபாய் நாங்க வாங்கணும். ஐயா மூவாயிரம் ரூபாய்.
மூவாயிரமே தரேன். நீங்க இதை அட்வான்ஸா வச்சீங்க. அமாவாசை அன்னைக்கு நாடகம் போடுறோம், மறந்துடக்கூடாது.
ஐயோ ஐயா மறந்தாலும் நாங்க மறக்கவே மாட்டோமுங்க. அப்போ நான் வரட்டுங்களா?
நல்லது, புறப்படுங்க.
என்னடி எங்க தடவடவா இருக்கு? எல்லாம் குளிச்சுட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு பூ தொடுத்துக்கிட்டு.
சுஷு, தொடாதீங்க. கோயிலுக்கு போகணும்.
என்ன விசேஷம்?
இன்னைக்கு நம்ம சோமோட பிறந்த நாள். அவனை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அர்ச்சனை பண்ணணும்.
அடிச்ச கண்ணா, இப்படித்தான் அந்த மூத்த பையனை போடி போடி வளர்த்த. அவன் என்னடான்னா ஆத்தாளையும் அப்பனையும் ஒரேடியா தலைமுடிட்டு ஓடிய போயிட்டான். இந்த பையன் என்ன செய்ய காத்திருக்கிறானோ?